வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு தஞ்சாவூரில் தான் இருக்கோம். தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலை பார்த்ததுக்கப்புறம் பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான இடம் தஞ்சாவூர் அரண்மனை. இப்போ நம்ம தஞ்சாவூர் அரண்மனைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். தஞ்சாவூர் அரண்மனையை சுற்றி பார்க்குறதுக்கு நுழைவு கட்டணமாக ஐம்பது ரூபா வாங்குறாங்க. அந்த நுழைவு கட்டணத்தை கட்டிட்டு நம்ம அரண்மனைக்குள்ளே போய் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இந்த அரண்மனை கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே சேவப்ப நாயக்கர்களால் கட்டப்பட்ட ஒரு அரண்மனை. அதன் பிறகு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் மராட்டிய அரசோட வசம் இந்த கோட்டை போயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த அரண்மனையை விரிவாக்கம் பண்ணி அவங்க பயன்படுத்திக்கிட்டு வந்தாங்க. இந்த அரண்மனையில் சரஸ்வதி மகால் நூலகம் இருக்குது, கலைக்கூடம் இருக்குது, சரபோஜி மன்னர்களோட அருங்காட்சியகம் இருக்குது, மணி மண்டபம் இருக்குது, ஆயுத சேமிப்பு கிடங்கு, தர்பார் மண்டபம், மணி கோபுரம் போன்ற பல இடங்கள் இங்கே சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது மராட்டிய மன்னர்களோட அருங்காட்சியகம் தான். இந்த அருங்காட்சியகத்துக்குள்ள புகைப்படம் எடுக்கிறதுக்கு தனியாக அனுமதி வாங்கிட்டு தான் புகைப்படம் எடுக்க முடியும். இங்கே என்னென்ன பொருட்கள் வச்சுருக்காங்கன்னா, அந்த காலத்தில் பயன்படுத்தின வாள்கள், மராட்டியர்கள் சரபோஜி மன்னர்கள் பயன்படுத்தின உடை வாள், நாணயம், பட்டயம், அவர்களோட ட்ரெஸ் முதற்கொண்டு அனைத்து விதமான பொருட்களையும் இங்கே காட்சிக்கு வச்சுருக்காங்க. மராட்டிய மன்னர்கள், அதாவது சரபோஜி மன்னர்களோட முக்கியமான பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே இங்கே அருங்காட்சியகத்தில் காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. பல நாட்டுகளோடு அவங்க வச்சுருந்த வியாபாரம், அந்த காலத்தில் பயன்படுத்தின நாணயங்கள், பட்டயங்கள் போன்ற பல பொருட்களும் இங்கே காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே இருக்கக்கூடிய ஒரு சுரங்கப்பாதை தான். இந்த சுரங்கப்பாதை அரண்மனையிலேருந்து ஆரம்பித்து பிரகதீஸ்வரர் கோயில் வரைக்கும் ஒரு கிலோமீட்டர், ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் போகிற அளவுக்கு இருக்குது. இது சோழர் காலத்தில் தோண்டப்பட்ட ஒரு சுரங்கப்பாதையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது ஏங்கிறத இந்த வீடியோ முடிகிறப்ப நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. இதுக்குள்ளே நம்ம ஓரளவுக்கு தான் உள்ளே இறங்கி பார்க்க முடியும். மற்ற பகுதிகளை மூடி வச்சுருக்காங்க. இங்கே இருக்க அருங்காட்சியகத்தை சுற்றி பார்த்துட்டு நம்ம கீழே இருக்கக்கூடிய சரஸ்வதி மகால், நூலகம், தர்பார் மண்டபம், மற்ற பகுதிகளை போய் பார்க்கலாம். இதுக்கு உள்ளே வர்ற பாதையே ஒரு சுரங்கப்பாதை மாதிரி. அருங்காட்சியகத்தை சுற்றி பார்த்துட்டு நம்ம வெளியே வர்ற இடத்துல கலைப்பொருட்களை விற்கும் கலைக்கூடம் இருக்குது. இங்கே கலைப்பொருட்கள், தஞ்சாவூர் சம்பந்தமான பித்தளை வெண்கல பொருட்கள் மற்றும் ஓவியங்கள், தஞ்சாவூருக்கே உரித்தான சில பொருட்களை இங்கே விற்கிறாங்க. இது முழுவதுமே அங்கீகாரம் பெற்ற முகவர்களாலையும் தஞ்சாவூரில் கைவினைஞர் பொருட்களால் கைவினைஞர்களால் செய்யப்பட்ட பொருட்களும் இங்கே விற்கிறாங்க. ஒவ்வொன்றும் பார்க்கறதற்கு அந்த காலத்தில் செய்யப்பட்ட பொருட்கள் மேலேயே அவ்வளோ ஒரு தத்ரூபமாகவும் அவ்வளோ ஒரு கலை அம்சத்தோடையும் இருக்குது. ஆனால் பொருட்களோட விலை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, இதை சுற்றி பார்த்துட்டு நம்ம வெளியில் இருக்கிற மற்ற பகுதிகளை போய் பார்க்கலாம். இதற்கு அடுத்தாற் போல் இருக்கக்கூடியது மராட்டிய தர்பார். இந்த மராட்டிய தர்பாருங்கிறது அந்த காலத்தில் மராட்டிய அரசர்கள் அவர்களோட அமைச்சர்களோட ஆலோசனை பண்ணின இடங்கள் மற்றும் நாட்டியம் நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே இந்த மராட்டிய தர்பாருக்குள்ளே இருக்குது. இதை சுற்றிய அழகிய மராட்டிய ஓவியங்கள் இன்னும் கண்கவர் வண்ணத்தில் இருக்குது. அதையும் நம்ம பார்த்துட்டு நம்ம அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கலைக்கூடத்திற்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களையும் மற்ற விஷயங்களையும் பா கலைக்கூடத்திற்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாமே எட்டாம் நூற்றாண்டுல இருந்தும் அதற்கு முன்னாடி இருந்தும் கிடைக்கப்பெற்ற தஞ்சாவூர் மாவட்டத்தை சுற்றி கிடைக்கப்பட்ட சிலைகளும் சிற்பங்களும் தான் இங்கே காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. கோயிலில் நம்ம பார்க்கக்கூடிய பார்க்க முடியாத பல சிற்பங்களும் இங்கே நம்ம பக்கத்தில் மிக அருகில் இருந்து பார்க்கும் வண்ணத்தில் இங்கே வச்சுருக்காங்க. இந்த அரண்மனைக்குள்ளேயே அந்த காலத்தில் சரபோஜி மன்னர்களுக்காக கட்டப்பட்ட சிறியதொரு மௌலீஸ்வரர் ஆலயம் உள்ளேயே இருக்குது. அது போக இங்கே வெடிகளை சேமித்து வைக்கக்கூடிய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமும் உயரம் கொண்ட ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் கட்டப்பட்ட ஏழு அடுக்குகளை கொண்ட பெல் கோபுரமும் இங்கே தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் சோழர் காலத்தில் இருந்து அதற்கு முன்னாடி இருந்தும் பெறப்பெற்ற சிற்பங்கள், தஞ்சாவூரை சுற்றி எடுக்கப்பட்ட அனைத்து விதமான சிற்பங்களும் இங்கே காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. கலைக்கூடத்தின் உட்புறத்தில் வெண்கல சிலையினால் செய்யப்பட்ட செப்பு திருமேனிகள் அந்த காலகட்டத்தில் இருந்த மக்களோட வாழ்க்கையை பிரதிபலிக்கிற வண்ணம் இருக்க சிற்பங்கள் இருக்குது. இந்த கலைக்கூடத்திற்குள்ளேயே தான் ராஜராஜ சோழனுக்கு தனியாக அவரோட ஆயிரமாவது நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் ஒரு சிற்பம் ஒன்று சமீபத்தில் வடித்து வச்சுருக்காங்க. கோயில் இருந்து எடுக்கப்பட்ட பெறப்பட்ட பல்வேறு சிற்பங்களும் இங்கே காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு தத்ரூபமான கலை நயத்தோடையும் அந்த காலகட்டத்தில் இருந்த கலாச்சாரங்களை பிரதிபலிக்கிற வண்ணமும் இங்கே இருக்கிற பொருட்கள் அமைக்கப்பட்டிருக்கு. நவீன காலத்தில் செய்யப்பட்ட தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் ஒரு கலை வேலைப்பாட்டுடன் அமைந்த ஒரு சிற்பமும் இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. இது அங்கே கிடைக்கக்கூடிய சிறிய நார்களை கொண்டு மட்டுமே செய்யக்கூடிய ஒரு சிறிய சிற்ப வேலைப்பாடு. அந்த காலத்திலிருந்து கிடைக்கப்பட்ட நாணயங்கள் கண்காட்சியும் இந்த கலைக்கூடத்திற்குள். தஞ்சாவூரை சுற்றி கிடைத்த செப்பு திருமேனிகள் பலவும் இங்கே காட்சி பொருளாக எந்த இடத்தில் கிடைக்கப்பட்டது, எந்த ஆண்டிலிருந்து அது கிடைக்கப்பட்டதுங்கிற அடையாளத்தோடு அங்கே வச்சுருக்காங்க. பல்வேறு வகையான தெய்வ உருவங்களோட சிற்பங்கள் மிக தத்ரூபமாக செய்யப்பட்ட வேலைப்பாடுகளுடன் இங்கே சிற்பங்கள் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய செப்பு திருமேனிகள் எல்லாமே எஞ்சிய செப்பு திருமேனிகள் தான். அப்போது தஞ்சாவூரை சுற்றி எந்த அளவுக்கு செப்பு திருமேனிகளும் சிலைகளும் இருந்திருக்குங்கிறத நம்மளால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவில் இருக்குது. இவை அனைத்தையும் பார்த்து முடித்த பிறகு நம்ம மணிமண்டபத்தோட ராஜா அமரும் இடத்த போய் பார்க்கலாம். இதுதான் மணிமண்டபத்தோட ராஜா அமரும் இடம். மராட்டிய மன்னரோட சிலைகளுக்கு மேல் புறத்தில் மராட்டிய ஓவியங்களோட அந்த மண்டபமே அவ்வளோ ஒரு அழகானது ஒரு காட்சியாக இருக்குது. இன்னமும் மராட்டிய ராஜா காலத்தில் இது மிக ஒரு ஆடம்பரமான ஒரு மண்டபமாக இருந்திருக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகம். இந்த மண்டபத்தில் மறுபுறத்தில் முதுமக்கள் தாலி அப்படிங்கிற ஒரு பழங்கால பானை அமைப்பு இருக்குது. இது அந்த காலத்தில் இறந்த முதுமக்களை இந்த பானைக்குள்ளே வச்சு அப்படியே புதைச்சிருவாங்க. இது காலங்காலத்திற்கும் தொடர்ந்து பின்பற்றிக்கிட்டு வர்ற ஒரு பழங்கால வழக்கம். மேலும் பல்வேறு வகையான சிற்பங்களும் இந்த கலைக்கூடத்திற்குள்ளே இருக்குது. இந்த கலைக்கூடத்திற்குள்ளே இருக்கக்கூடிய சிற்பங்களை பார்த்து முடிச்சுட்டு நம்ம அடுத்து பார்க்க போகிறது நடராஜர் மண்டபம். நடராஜர் மண்டபங்கிறது நடராஜரோட தாண்டவங்கள் அனைத்தையுமே காட்டக்கூடிய நடராஜர் சிலைகள் மட்டுமே இடம்பெற்ற ஒரு தனியான மண்டபம் இது. இந்த நடராஜர் மண்டபத்தில் நடராஜரோட அத்தனை வடிவமான ஆடல்களும் நடன வகைகளும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெண்கல சிற்பமும் உலோக சிற்பமும் அவ்வளோ ஒரு அற்புதமாகவும் தத்ரூபமாகவும் இருக்குது. இதை பார்ப்பதற்கே ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது.
இந்த நடராஜர் மண்டபத்தை பார்த்து முடிப்பதற்கே நமக்கு நீண்ட நேரம் எடுக்குது. ஏன்னா ஒவ்வொரு சிலைகளும் பல்வேறு கதைகளை சொல்லும் வண்ணம் அந்த காலத்திற்கே உரிய நகைகள் மற்ற ஆபரண வேலைப்பாடுகளோட அவ்வளோ ஒரு தத்ரூபமாக இந்த கலைக்கூடம் அமைக்கப்பட்டிருக்கு. இதற்கு உள்ள புகைப்படம் எடுப்பதற்கோ மற்ற எதற்கோ அனுமதி இல்லை. இருந்தாலும் நம்ம நண்பர்களுக்காக இந்த புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்து நம்ம பதிவிட்டுக்கிட்டு வர்றோம். பல்வேறு காலகட்டங்களில் எடுக்கப்பட்ட இந்த செப்பு திருமேனிகள் அந்த காலகட்டத்தோட உண்மையான வாழ்க்கை முறையை சொல்லும்படியாக அவ்வளோ ஒரு தத்ரூபமாக செதுக்கப்பட்ட அமைப்புகளாக இருக்குது. சாதாரண குடிமக்களில் இருந்து அங்கே வாழ்ந்த அவங்க வணங்கின தெய்வங்கள் சிற்பங்கள் வரைக்கும் இங்கே செதுக்கி வச்சுருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த நடராஜர் மண்டபத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செப்பு திருமேனிகளும் அவ்வளோ ஒரு அற்புதமான கலை வேலைப்பாட்டுகளுடைய அமைஞ்சிருக்கு. இந்த செப்பு திருமேனிகளோட சிற்பங்களை பார்த்து முடித்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் இருக்கக்கூடிய மற்ற பல சிலைகளையும் சுற்றி பார்த்தோம். பல ஊர்களில் இருந்து பல காலகட்டங்களில் கிடைக்கப்பட்ட இந்த சிலைகள் அனைத்தும் பாதுகாப்பான முறையில் இந்திய தொல்லியல் துறையால் இங்கே பாதுகாக்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், தஞ்சாவூரை பற்றியும் தஞ்சாவூரை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களையும் சுற்றுலா தலங்களையும் பற்றி ஒரு அரை மணி நேரம் திரைப்படம் ஒன்று போட்டு காட்டுறாங்க. இது இங்கே இருக்கிறதுலேயே ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குது. ஏன்னா தஞ்சாவூரை பற்றி நம்ம அறியாத பல விஷயங்களும் இந்த திரைப்படத்தில் காட்டப்படுது. நம்ம இந்த மணிமண்டபத்தையும் உள்ளே இருக்கக்கூடிய மௌரீஸ்வரர் ஆலயத்தையும் பார்த்துட்டு சரஸ்வதி கலைக்கூடத்திற்கு வெளியே வந்தோம். இங்கே சரஸ்வதி நூலகத்திற்கு பக்கத்தில் நம்ம வீடியோவோட தொடக்கத்தில் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குது. அதுதான் இந்த இடம். இந்த இடம் பல தூண்களை மட்டும் கொண்ட மொட்டை தூண்களான இடமா இருந்தாலும் இதுதான் சோழர்களோட அரண்மனை இருந்த இடம். பழைய கோட்டை, புதுக்கோட்டை அப்படிங்கிற ரெண்டு அரண்மனை இருந்த போதும் இதுதான் ஒரு முக்கியமான அரண்மனையாக, சோழர்களோட அரண்மனையாக இருந்திருக்க பகுதி. அதற்கு மேலே தான் அதற்கு பின்னாடி வந்த ஆட்சியாளர்கள் தங்களோட புது அரண்மனையை கட்டியிருக்காங்க. பொதுமக்களும் வீடுகளை கட்டியிருக்காங்க. அதனால தான் சோழர்களோட அரண்மனை எச்சம் எங்கேயுமே கிடைக்கல. இங்கே இருந்தே பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு ரகசிய சுரங்கப்பாதை போகிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். அது சோழர் கால வழி தான். ஓகே நண்பர்களே, தஞ்சாவூர் அரண்மனையில் ஓரளவுக்கு எல்லா பகுதியுமே காமிச்சிட்டேன். இது போல் இன்னும் பல வீடியோக்கள் வர நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.